அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்று ஆடி மாத தேய்பிறை ஏகாதசி மிக பல சிறப்புகள் வாய்ந்தது. ஆடி மாதத்தினுடைய முதல் ஏகாதசி மற்றும் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய முதல் ஏகாதசி மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஏகாதசி. இன்றைய தினத்தில் இந்த ஏகாதசி விரதம் மாதம் மாதம் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து விஷ்ணு பகவானை இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய திருநாமங்களை சொல்லி நீங்கள் உங்கள் இல்லங்களிலே இருந்து அந்த ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்தாலோ அல்லது அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று அந்த ஸ்ரீமன் நாராயணனை இன்று மாலை நீங்கள் தரிசனம் செய்து வழிபாடு செய்யும்போது சகல விதமான தோஷங்கள் பாவங்கள் நீங்கும். ஏகாதசி விரதம் என்றாலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று அனைவருக்குமே தெரியும். சகலவித தோஷங்களையும் பாவங்களையும் நீக்க வல்லது. அதிலும் குறிப்பாக இந்த ஆடி மாத தேய்பிறை ஏகாதசி பிரம்மஹத்தி தோஷம் போன்ற மிக கொடுமையான தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. மேலும் இந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் கடைபிடித்து ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமங்களை இன்று நாள் முழுவதும் சொல்லும் பொழுது நீங்கள் இழந்த செல்வம், பெயர், புகழ், அந்தஸ்து அனைத்துமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான மிக சக்தி வாய்ந்த இந்த ஏகாதசி. இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது அல்லது உங்களுக்கு தெரிந்த விஷ்ணு மந்திரங்கள், நாராயணனுடைய ஸ்லோகங்கள் செய் சொல்வது அல்லது நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை இன்றைய தினம் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் சொல்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் அனைவரும் சொல்லி இன்றைய தினம் அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய பரிபூர்ண அருளாசியும் சகலவிதமான நலன்களையும் வளங்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவினில் நான் உங்களுக்கு இதை தருகின்றேன். மற்றவர்களும் இந்த பதிவை கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.